இனி வருகின்ற நாட்கள் முருகன் அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலுமே எப்பாடுபட்டாவது அதை கரெக்டாக முடிக்கணும், அதை நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் கொண்டுகிட்டு போகணும் அப்படின்னு கடினமாக உழைக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. ஒரு நிமிஷம் கூட இவங்களால சும்மா இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஒரு வேலைக்கு பல வேலை கற்று வைத்திருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள், வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா, இந்த பங்குனி மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் புதன் வக்கரகம் பெற்று நீச்சம் பெற்று தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோட உச்சம் பெற்ற சுக்கிரனும் இணைவதனால நீச்சபட்ச ராஜயோகம் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. எனவே பொருளாதார நிலை படிப்படியாக உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். சென்ற மாதத்தில் கூட நடைபெறாமல் ஒரு சில காரியங்கள்லாம் தடையாக முடிஞ்சிருக்கும். அதெல்லாம் இந்த மாதத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. அதுவும் தானாகவே நடைபெறும். ஒரு சிலர்லாம் வரன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, இல்லை அப்புறம் பதில் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த வாரத்தில் அவங்களே ஃபோன் பண்ணி உங்களை கூப்பிடுவாங்க. உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் மீன ராசியில் புதன் வந்து நீச்சம் பெற இருக்கிறார். அதுவும் வக்கரகம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். உங்களுடைய ராசிநாதன் புதன் என்பதனால அவர் வக்கரகம் பெறுவது உங்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே வக்கரகம் பெறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆதாயம் ஒரு சிலருக்கெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் தான் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகும். வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதனால் நாட்களில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் திக்குமுக்காட வைக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் கைவலி, கால் வலி, மூட்டு வலி இப்படி ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொல்லைகள் வந்து உங்களை பாடாப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகவும் வருகின்ற நாட்களில் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீடு மாற்றம், இடம் மாற்றம் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நினைப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட இந்த வந்து முக்கியமான பொறுப்பு இருக்குது அப்படின்னா மற்றவங்க கிட்ட இந்த டைம் ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. ஏதாவது வேலை இருக்குது, முக்கியமாக அந்த வேலை செய்யணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தவங்கள நம்பி முழுதாக வந்து எந்த ஒரு வேலையுமே இந்த டைம் ஒப்படைச்சிங்கன்னா அது உங்களுக்கே தான் பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மீனத்தில் உள்ள புதன் பங்குனி மாதம் நாலாம் தேதியிலேருந்து வக்கரக ஏத்த இயக்கத்தில் கும்ப ராசிக்கு வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதி புக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நேரம் நல்ல வாய்ப்புகள் பல உங்களை தேடி வரும். அதே மாதிரி தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன விரிசல்கள் இந்திரா வரைகளும் இருந்திருக்கும். அந்த விரிசல்கள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தாய் வழி உறவுகள் மூலமாக கூட நல்ல ஒரு ஆதாயமும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரையிலும் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு அண்ணன் தம்பிங்க கிட்ட கூட ஒரு மூடலும் மோதலுமா இதுனா வரையிலும் இருந்திருப்பீங்க. அந்த நிலை மாறி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதோடு சின்ன ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பாக பிரிவினை போன்ற பிரச்சனையினால ஒரு சிலர்லாம் மன வருத்தத்திற்கு உள்ளாகிருப்பீங்க. அதெல்லாம் இனி மாறி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புகள்லாம் இந்த டைமு தேடி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரியோட பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு போன்றவையெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த டைமு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்ரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களில் உங்களுடைய ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வக்ரகம் பெறுவது இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த மாதிரி தான் இருக்கும்.
பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் நல்ல ஒரு இனிமையை தரும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் பார்த்திங்கன்னா ஏன்டா இடமாற்றம் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி மனம் அமைதி இல்லாத மாதிரி உங்களுக்கு தோணும். கல்யாண போன்ற சுப காரியங்கள் இந்த டைமும் கூடி வரும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தடைகள் இதுனா வரைக்கும் வந்திருக்கும். அதெல்லாம் மாறி இனி கூடி வர இருக்குது. பொருளாதாரத்தில் கூட ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பற்றாக்குறை அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி வரவு ஒரு மடங்கு இருந்தால் செலவு ரெண்டு மடங்கு இந்த டைம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லுங்க. எப்பவுமே நம்ம மிதுனராசி அன்பர்கிட்ட யாருக்கிட்டையும் போய் கடன் வாங்குறது அப்படின்னா ஒரு விதமான தயக்கத்தில் இருப்பீங்க. அதுவும் உடன் பிறந்தவங்ககிட்ட வாங்குறதுனா கூட கொஞ்சம் தயங்கி தான் நிற்பீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளை கொஞ்சம் சிக்கனம் காட்டுங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி கடகராசிக்கு செல்லும் அவர் அங்கு நீச்சம் பெற இருக்கிறார். எனவே கடன் சுமை கொஞ்சம் குறையும். உங்களுடைய கவலையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா கடன் இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கு பித்து பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த கடன் சுமை கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சுக்கும். உத்தியோகத்தில் கூட எதிர்பார்த்த அந்த ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கான அழைப்பு இந்த டைமு வரும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வெளிநாடு செல்லலாமா வேண்டாமா அப்படின்லாம் சிந்திச்சுட்டு இருப்பீங்க. சென்றீங்க அப்படின்னா நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் கடையை வச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கடையை விரிவுபடுத்தலாமா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதிய கிளையெல்லாம் இந்த டைமு தொடங்குவீங்க. அது எல்லாமே கூடி வரும். அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். இதுவரை வாடகை கட்டத்தோட கட்டடத்தில் இருந்தவங்களாம் சொந்த கட்டடம் கட்டி அந்த கட்டடத்திற்கு இப்போ பயிற்சி ஆகுவீங்க. அதற்கான முயற்சியெல்லாம் இந்த டைமு ஈடுபடுவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த டைமில் நிறைவேறதுல சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் ஏற்படும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்ருக்கவங்க பங்குதாரர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா வீணாக பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய கூட்டாளர்கிட்ட பங்குதாரர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா விருந்து கேளிக்கை நிகழ்ச்சி நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக ஒரு சில ஊழியர்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்கள் அமையும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதனால் மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். மேல் அதிகாரியோட பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்களே முன்ன நின்று செய்கிறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையுமே இந்த டைமு நீங்கள் மற்றவங்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். அதில் மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா பெருமாளுக்கு சனிக்கிழமை தோறும் துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.